தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த பரிச்சாத்த முயற்சி என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ kanyakumari தொகுதி இந்த முறை யாருக்கு ஓட்டு போடும்? kanyakumari பொதுவாக bjpக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழகத்தில் பொதுவாக ஒரு கதை சொல்லுவாங்க. அது என்னென்னா, மத வெறி இருக்கிற இடத்துல தான் bjpக்கு ஓட்டு வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் kanyakumari வந்து தொடர்ந்து bjp நிறைய முறை வெற்றி பெற்றிருக்கு. இத்தனைக்கும் இரண்டு இனங்களும் சரி, இரண்டு குணங்களும் சரி அந்த இடத்துல வியாபிச்சு வருது. kanyakumari தொகுதி பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா kanyakumari, குளச்சல், நாகர்கோயில், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர், அதுக்கப்புறம் திருவட்டாறு, இதெல்லாம் தான் அந்த தொகுதியில் மெயினாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் kanyakumari எடுத்துக்கிட்டிங்கன்னா 2016 21 அகைன்ஸ்ட் ஓட்டு போட்டிருக்கு. அதாவது நாட்டை யார் ஆண்டார்களோ அதற்கு நேர் மாதிரியான ஓட்டு வந்திருந்தது. குளச்சலை பொறுத்த வரைக்கும் 84, 89, 2011 மூணு தேர்தலில் வந்து எதிர்வாக்கு போட்டிருந்தது. 77 ஒரு இண்டிபெண்ட்டுக்கே வாக்கு போட்டிருந்தது. நாகர்கோயிலை பொறுத்த வரைக்கும் 84, 89, 2001, 21 இந்த மூன்று டைமில் மட்டும் அகைன்ஸ்ட் ஓட்டு போட்டிருந்தது. பத்மநாபபுரம் பொறுத்த வரைக்கும் 77, 80, 84, 2011. அப்படின்னா என்ன அர்த்தம்? எம்ஜிஆர் வருகிறார் என்பதை பத்மநாபபுரம் ஏற்கவில்லை, 80லும் ஏற்கவில்லை, 84லும் ஏற்கவில்லை அப்படிங்கிற அடிப்படையில் அந்த தொகுதி ஓட்டு போட்டிருந்தது. விளவங்கோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா 77, 89, 1996, 2011, 2016 இத்தனை தேர்தலில் வந்து அகெயின்ஸ்ட் ஓட்டு போட்டிருந்தது. அந்த கடைசி இரண்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் congress அதில் வந்து வெற்றி பெற்றிருந்தது. கிள்ளியூரை பொறுத்த வரைக்கும் 77, 80, 84, 89, 2011, 2016 அத்தனையிலையும் அகெயின்ஸ்ட் தான். நீ யார், தமிழ்நாடு யாருக்கோ ஓட்டு போடட்டும், இந்தியாவில் யாரோ ஆகட்டும், நான் மாற்றி போடுவேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் வந்து கிள்ளியூர். திருவட்டாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா 77, 80, 84 மூணுத்தில் வந்து மாற்றி ஓட்டு போட்டிருந்தது. இப்போது இந்த மாற்றி ஓட்டு போட்டிருந்ததெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. யார் எந்த ஒரு தேர்தலையும் ஒரு கேள்வி வச்சுருக்காங்க, அந்த கேள்விக்கு அந்த தொகுதி எப்படி ஓட்டு போட்டுச்சு, அந்த மாதிரி ஒரு கேள்வியை இந்த தேர்தலில் வச்சா யாருக்கு ஓட்டு போடும், இதுதான் நம்ம பேச வந்தோம். இதை பற்றி தான் நேற்றுக்கு நம்ம கொடுத்த அந்த டீசரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த அந்த டீசரை பார்த்துருப்பீங்க. ஆனால் kanyakumari எடுத்துக்கோங்க, லோ மார்ஜின், இது வரைக்கும் ரொம்ப கம்மி மார்ஜினில் போனால் போது தப்பிச்சு போ அப்படிங்கிற மாதிரி ஓட்டு போட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1989 வெறும் 2300 ஓட்டில் ஒரு வாக்கு வித்தியாசம் கொடுத்தது. 89 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், திமுக ஒரு கூட்டணியில் இருக்குது, congress தனியாக நிற்குது, அதிமுக தனியாக நிற்குது. ஒரு ஜனாதிபதி ஆட்சி முடிஞ்ச உடனே தமிழகம் சந்தித்த ஒரு தேர்தல். குளச்சலை எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் ரொம்ப டேஞ்சரஸ். 91லேயே அவ்வளோ பெரிய அனுதாப அலை இருக்கிற காலகட்டத்தில் வெறும் 1189 ஓட்டு தான். ராஜீவ்காந்தி இறந்து போயிட்டார், congressக்கு மேலே ஒரு சப்போர்ட்டு, ஜெயலலிதா அம்மா வர்றாங்க, அதிமுகவே எல்லா பக்கமும் ஜெயிக்குதுன்னும் போது குளச்சல் மட்டும் இருங்க இருங்க கொஞ்சம் வெயிட், 1189 வாக்கு தான் பொழைச்சிப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓட்டு போடுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரியான வாக்கு போடுகின்ற ஒரு நாடாக இருந்தாலும் இதுவரைக்கும் தொங்கு பாராளுமன்றம் தொங்கு சட்டமன்றம் கொடுத்ததே இல்லை 2 தேர்தலை தவிர அப்படின்னு இருந்தாலும், தொகுதி வாரியாக பார்க்கும் பொழுது வைக்கப்பட்ட கேள்விக்கு அது என்ன பதில் சொல்லுச்சு அப்படிங்கிறத வச்சு தான் நாம் உங்களுக்கு சொல்கிறோம் kanyakumari யாருக்கு ஓட்டு போட போகுது அப்படிங்கிற அடிப்படையில். நாகர்கோயில் எடுத்துக்கோங்க, 1197 வாக்கு தான் 77ல் எம்ஜிஆர் வராரு, தமிழ்நாடு பூரா எம்ஜிஆர் வராருங்கிறதுக்கான ஓட்டு இருந்தது. ஆனால் நாகர்கோயிலில் வெறும் 197 ஓட்டு போட்டு ரொம்ப லோ மார்ஜினில் தான் வெற்றி பெற வைத்தது. பத்மநாபபுரத்தில் அதே மாதிரியே 89இல் சிபிஎம் வின் பண்ணுறாங்க, வெறும் 1314 ஓட்டில் வெற்றி பெறுறாங்க. இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் எதை வைத்து kanyakumari, குளச்சல், நாகர்கோவில், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர், திருவட்டாறு இந்த முறை யாருக்கு ஓட்டு போடும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். விளவங்கோடில் 89ல் திமுக தனியாக நிற்குது, அதிமுக தனியாக நிற்குது, congress தனியாக நிற்குது போது 77 வாக்கு, அவ்வளோ வித்தியாசத்தில் தான் ஒருத்தரை ஜெயிக்க வைக்குது. கிள்ளியூரை பொறுத்த வரைக்கும் 1980ல் 6100 குறைந்தபட்ச வாக்கே அது கொடுத்துருக்கிறதே கிள்ளியூர் வந்து 6100 வாக்கு. அப்போ கிள்ளியூரை பொறுத்த வரைக்கும் ஒரு டிசிசிவ் ஊராக இருக்குது. இந்த சின்னதாக அலைப்பாய்கின்ற ஒரு ஊராக கிள்ளியூர் இல்லை. இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். திருவட்டாரை பொறுத்த வரைக்கும் 77இல் எம்ஜிஆர் வரார் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வெறும் 1600 வாக்கு வித்தியாசத்தில் தான் அங்கே முடிவாகுது. இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துக்கொண்டு kanyakumari யாருக்கு ஓட்டு போடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி 2 தகவல்கள் நான் உங்ககிட்ட கொடுக்கணும். அந்த தகவல் என்னன்னு சொன்னால், 99 தேர்தல் எடுத்துக்கோங்க. 98இல் அதிமுக bjp யோடு சேர்ந்து வெற்றி பெறுகிறது, பெரிய அளவில் வெற்றி பெறுது. 99இல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக எப்படி அந்த பக்கம் போயிடுச்சு, திமுக இந்த பக்கம் வந்துருச்சு, பாமக bjp எல்லாம் மாறி மாறி இப்போது இங்கேருந்து அங்கே 98இல் இல்லாத நிலையில் 99க்கு வர்றாங்க. ஆனால் தமிழ்நாடு பூராக கிட்டத்தட்ட 13 தொகுதிகளில் bjp க்கு சாராமல் அதிமுகவை சார்ந்து கூட 99இல் ஓட்டு போட்டது. ஆனால் kanyakumari யில் விளவங்கோட தவிர மற்ற எல்லா தொகுதிகளுமே ஓட்டு போட்டது எல்லாமே திமுக bjp கூட்டணிக்கு தான். 99ல் தமிழ்நாடு பூரா 13 தொகுதிகள் வந்து அப்பவும் அதிமுகவோட தான் இருந்தது. bjp மாறி congress கூட்டணிக்கு வந்தாலும் அதிமுகவோட இருந்தது. ஆனால் kanyakumari மட்டும் தெள்ள தெளிவாக 6 தொகுதிகளில் 5 தொகுதி bjp சார்ந்த திமுகவுக்கு தான். 98ல் அதே மாதிரி தான் அப்படின்னு ஸ்ட்ராங்காக நின்றது. அந்த வகையில் தான் நமக்கு சொல்கிறோம் kanyakumari bjp யை சார்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறோம். விளவங்கோடு மட்டும் அப்போ 7234 வாக்குகளை கொடுத்து அதிமுகவை ஜெயிக்க வச்சது. ஆனால் மற்ற எல்லா தொகுதிகளுமே 18,000, 39,000, 50,000, 25,000, 25,000, 11,000ன்ற வாக்குகளை கொடுத்து திமுக சார்ந்த bjp கூட்டணிக்கு வெற்றியை தந்தது. மொத்தம் 11 முறை இதுவரைக்கும் அந்த பாராளுமன்ற தொகுதியில் congress வெற்றி பெற்றிருக்கு. 2 முறை கம்யூனிஸ்டும் இன்னொரு கட்சியும் ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறது பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்குமான வரலாறு. kanyakumari எடுத்துக்கிட்டா 6 முறை அதிமுக, 4 முறை திமுக அப்படிங்கிற அடிப்படையில் வெற்றி பெற வச்சிருந்தது. குளச்சலை பொறுத்த வரைக்கும் 2 முறை திமுக, 2 முறை அதிமுக, 6 முறை congress அப்படிங்கிற அடிப்படையிலையும் 1 முறை இண்டிபெண்டன்ட் அப்படிங்கிற அடிப்படையிலையும் வெற்றி பெற வச்சது. நாகர்கோயிலை பொறுத்த வரைக்கும் 3 முறை அதிமுக, 3 முறை திமுக, 2 முறை congress, 1 முறை கம்யூனிஸ்ட், 2 முறை டிஎம்சி அப்படிங்கிற அடிப்படையில் வெற்றி பெற வச்சது. பத்மநாபபுரத்தை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் 2 முறை அதிமுக, 4 முறை திமுக, 1 முறை congress, 1 முறை கம்யூனிஸ்ட், 3 முறை ஜனதாதள் அல்லது இண்டிபெண்டன்ட் அப்படிங்கிற அடிப்படையில் வெற்றி பெற வச்சது. விளவங்கோடு 5 முறை கம்யூனிஸ்ட் தான் அதிகம் வெற்றி பெற்றாங்க, 6 முறை congress வெற்றி பெற்றது. விளவங்கோடு கொஞ்சம் கம்யூனிஸ்ட் சார்ந்த ஒரு தொகுதியாக தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு சொல்லலாம். கிள்ளியூரை பொறுத்த வரைக்கும் 1 முறை டிஎம்சி, 5 முறை congress, 1 முறை இண்டிபெண்டன்ட், 4 முறை ஜனதாதள் அல்லது bjp அப்படிங்கிற அடிப்படையில் அந்த வெற்றிகள் வந்தது. திருவற்றாரை பொறுத்த வரைக்கும் 2 முறை கம்யூனிஸ்ட், 2 முறை congress, 1 முறை இண்டிபெண்டன்ட் அப்படிங்கிற அடிப்படையில் வந்திருந்தது. குமரி ஆனந்தன், டன்னிஸ் இவங்கெல்லாம் பிரதானமாக விளையாடிய ஒரு தொகுதி. ponradhakrishnan அவர்கள் தொடர்ந்து விளையாடி கொண்டிருக்கும் ஒரு தொகுதி. ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை இரண்டாவது முறை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருந்தது. ரயில்வே லைன்ஸ், ஃப்ளைஓவர் இதெல்லாம் ponnar வந்து நான் கொடுத்தேன் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்திருந்தார். ஆனாலும் அவருக்கு எதிராக வாக்கு போடக்கூடிய சூழ்நிலை வந்திருந்தது. 1980இல் இந்த தொகுதி 39,000 வாக்கு வித்தியாசத்தில் ஒரு கட்சியை ஜெயிக்க வைக்குது. 1984ல் 12,000 வாக்கு, 1996லையும் அதே மாதிரியான வாக்கு அப்படிங்கிற அடிப்படையில் ஜெயிக்க வைக்குது. ஒரு பாராளுமன்ற தொகுதியை 10,000 வாக்கு 20,000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நெருக்கடியான விஷயம். காம்ப்ளிகேட்டட் தொகுதி அப்படிங்கிற அடிப்படையில் அது வந்துடும். 1999ல் ராதாகிருஷ்ணன் வின் பண்ணார். அதிமுகவோடு இருந்த போதும் சரி, congress இருந்த போதும் சரி, அவர் வின் பண்ணாருங்கிறத நம்ம ஏற்கனவே இந்த தொகுதி 99இல் bjpயை சார்ந்து இருந்ததுங்கிற அடிப்படையில் சொல்கிறோம். வர்த்தகம் துறை அமைத்தே தீருவேன், அந்த துறைமுகம் அமைத்தே தீருவேன் அப்படின்னு ponnar சொன்னது கொஞ்சம் எதிரான ஒரு விஷயத்தை கொடுத்தது. 2014 டிஎம்கே, congress, ஜெயா 3 பேரும் தனித்தனியாக நின்ற ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் திமுகவை தகர்த்தெறிந்தது kanyakumari. bjpக்கு கிட்டத்தட்ட 3.72 ஓட்டு கிடைக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்திருந்தது. ஃபைனலி 2021 அது அதிமுக பக்கம் போனதுங்கிற மாதிரி ஒரு தொகுதி இந்த kanyakumari. kanyakumari யை பொறுத்த வரைக்கும் kanyakumari அதிமுக பக்கம் நிற்பதற்கு ஒரு சாத்தியம் இருக்குது. கொளச்சல் திமுக பக்கம் சார்ந்திருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நாகர்கோவிலில் congress இருக்கும் கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பத்மநாபபுரமோ, விளவங்கோடோ, கிள்ளியூரோ, திருவட்டாரோ கண்டிப்பாக bjp இருக்கக்கூடிய இடத்திற்கு போகும். ஆக 7ல் 4 bjpயை சார்ந்து போகும் என்று சொல்வதால் kanyakumari யில் இந்த முறை bjp வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளைக்கு வேற ஒரு தொகுதி, அந்த தொகுதியோடு உங்ககிட்ட பேசுகிறேன்.